சென்னை புறநகர் பகுதி காவல் நிலையத்தில் இன்ஸ்பெக்டர் திவாகரன் தனது செல்போனில் பேசிக் கொண்டிருந்தார். பேசி முடித்ததும் சம் சப் இன்ஸ்பெக்டர் குமாரை அழைத்து, குமார், நான் கிளம்புறேன், பண்டிகை காலம், நைட் ரவுண்ட்ஸ் போங்க, ஏதாவது பிரச்சனைனா என்னை கூப்பிடுங்க என்றதும் குமார் தலையசைத்தார். ஸ்டேஷனில் அனைவரும் அவரை வழியனுப்பும் போது ஒரு தம்பதியினர் பரபரப்பாக உள்ளே வந்தார். நேராக திவாகரிடம் வந்து, சார், என் குழந்தையை காணோம் சார் என்று கதறி அழத் தொடங்கினார். திவாகர் அவர்களை அமர வைத்து பொறுமையாக விசாரிக்க தொடங்கினார். அப்போது குழந்தையின் தந்தை, சார், என் குழந்தை பேர் அபர்ணா, இரண்டு வயசு தான் சார் ஆகுது. அவளுக்கு துணி எடுக்க துணி எடுக்க தான் நாங்கள் கடைக்கு வந்தோம். கடை தெருவு முழுக்க கூட்டம். அப்போது ஒரு வயசானவர் மயங்கி விழுந்தார். நானும் என் மனைவியும் அவருக்கு உதவி செஞ்சுட்டு இருந்தோம். அபர்ணா பக்கத்தில் தான் சார் நின்றுட்டு இருந்தா. அவர் ஆட்டோவில் ஏற்றி விட்டுட்டு திரும்பினா அபர்ணாவா காணோம். கடை தெருவு பூரா தேடிட்டோம், கிடைக்கல சார் என்று அவரும் அழத் தொடங்கினார். அப்போது குமார், சார் நீங்கள் கிளம்புங்க, நாங்கள் தேடி கண்டுபிடிக்கிறோம், நாங்கள் பார்த்துக்கிறோம் என்றதும் பெற்றவர்கள் திவாகரின் முகத்தை பார்த்து கொண்டிருந்தனர். அவர்களின் அவர்களிடம் வழக்கு பதிவு செய்ய சொல்லிவிட்டு தனது அறைக்குள் சென்றவர் சிறிது நேரத்திற்கு பிறகு குமாரை அழைத்து, குமார் கிளம்புங்க, இந்த கேஸை வேகமாக பிடிக்கணும். ஒருவேளை குழந்தை கடத்தப்பட்டு இருந்தால் நம்ம தாமதம் ஆபத்தில் முடிஞ்சிடும். எனக்கு இது மாதிரி நிறைய கேஸு பார்த்துருக்கேன், எனக்கு அனுபவம் இருக்குது, நானும் வர்றேன் என்று வேகமாய் கிளம்பி கடைத்தெருவில் விசாரணையை துவங்கினர். மொத்த காவல் அதிகாரிகளும் திசைக்கு ஒருவராக மிக துரித நிலையில் விசாரணை நடத்தி கொண்டிருந்தனர். சிறிது நேரத்தில் திவாகர் ஒரு தகவலை சேகரித்தார். போ போன மாதமும் இதே போன்ற ஒரு சம்பவம் நடந்ததை கண்டுபிடித்தார். இரவு பன்னெண்டு மணியை தாண்டியது. குழந்தையின் பெற்றோர் பயத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக உறைந்து கொண்டிருந்தார். அப்போது திவாகருக்கு போன் வர அவர் தனியாக விலகி சென்று பேசி கொண்டிருந்தார். பேசிய பின்பு தன் நிலை மறந்து அங்கிருந்த நாற்காலியில் அமர்ந்து சிந்தித்து கொண்டிருந்தார். அவரை பார்த்த குழந்தையின் பெற்றோர் மிகவும் பயத்துடன், சார், என் குழந்தைக்கு என்னாச்சு என்று கதறினர். உடனே திவாகர், பயப்படாதீங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் குழந்தை கிடைச்சிடும் என்று தன்னை வேகப்படுத்தி கொண்டு கிளம்பினார். அவரை விசாரணையில் அவரது விசாரணையில் இது கடத்தல் என்பதும் முதியவர் மயங்கியது நாடகம் என்பதும் தெரியவர காவல்துறை வேகமானது. திவாகரன் தலைமையில் குற்றவாளிகள் சென்னையை தாண்டியிருக்க முடியாது. இது பண்டிகை சமயம், அதனால் போலீஸ் பாதுகாப்பு பலமாக இருக்கும். அதனால் நமது வேகம் இன்னும் அதிகரித்தால் அவர்களை பிடித்து விடலாம் என்பதால் சென்னை முழுவதும் தேடுதல் வேட்டை நடத்தினர். அப்போது அபர்ணாவின் அம்மா கடைத்தெருவில் மயங்கியபடி நடித்த முதியவரை பார்த்து திவாகரிடம் காட்ட முதியவரை காவல்துறையினர் பின்தொடர்ந்தார். சென்னைக்கு அருகில் உள்ள பழைய மண்டபத்திற்கு மண்டபத்திற்குள் இருப்பதை கண்டுபிடித்தனர். நள்ளிரவு மூணு மணிக்கு மேல் திவாகர் திவாகர் தனது அணியுடன் மண்டபத்தை சுற்றி வளைத்து அனைவரையும் கைது செய்தார். அவர்களின் பிடியில் அபர்ணா உள்பட எட்டு குழந்தைகள் கடத்தப்பட்டு இருந்தனர். அபர்ணாவை அவர்களின் பெற்றோர் வசம் ஒப்படைத்தார். அடுத்த நிமிடம் அங்கிருந்து புறப்பட்டு சென்று விட்டார். அவர் சென்றதும் அபர்ணாவின் பெற்றோர் குமாரிடம், இவருக்கு என்ன சார் பிரச்சனை என்றதும் குமார் அவர்களிடம், சாருக்கு உங்க அபர்ணா மாதிரி கயல்னு ஒரு பொண்ணு இருக்கா, சரியான அப்பா செல்லம், ரொம்ப அழகான குழந்தை. ஆனால் அந்த சந்தோஷம் ரொம்ப நாள் நீடிக்கலை.
கயலுக்கு மூளை புற்றுநோய், அதுவும் கடைசி ஸ்டேஜில். நீங்கள் ஸ்டேஷனுக்கு வர்றதுக்கு முன்னாடி முன்னாடி தான் கயலுக்கு உடல்நிலை மோசமாக இருக்குன்னு அவர் மனைவி ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அவர் தன் குழந்தையை பற்றி நினைக்காம உங்கள் குழந்தைய கண்டுபிடிக்க வந்தார். பேசி முடிப்பதற்குள் குமாரின் கண்கள் கலங்கின. திவாகர் ஆஸ்பத்திரி செல்வதற்கும் கயலின் உடல் வெளியே வருவதற்கும் சரியாய் இருந்தது. மகளின் உடல் அருகே சிலையாய் நின்றார். அப்போது திவாகரின் மனைவி காவியா திவாகரை கட்டி அணைத்து, ஏங்க வரல, அவ கடைசி மூச்சு வரை அப்பா அப்பான்னு தாங்க சொன்னா, நம்ம செல்லத்தை கடைசி நிமிஷம் வரை தவிக்க விட்டுட்டீங்களே என்று அழுது அவரின் காக்கி சட்டையை தனது கண்ணீரால் ஈரமாக்கினாள். திவாகர் தனது மனைவியின் முகம் உயர்த்தி, என் கயலை வழி வழி அனுப்பி வைக்கிறதை விட ஒரு குழந்தை உயிரோட மீட்டு கொடுக்க போயிட்டேன். என் பொண்ணுக்கு நான் ஒரு நல்ல அப்பாவான்னு தெரியல, ஆனால் நான் ஒரு நல்ல போலீஸ். என் பொண்ணும் அதை தான் விரும்புவா, எனக்கு தெரியும். இந்த காக்கிக்கு இன்னொரு பெருமை இருக்குடா, அது தியாகம் என்றதும் காவியா தன் கணவனின் காக்கி உடையை மெதுவாக தடவி பார்த்தாள். இந்த உடைக்கு பின்னால் உடைந்து போன இதயம் இருப்பது அவளுக்கு மட்டுமே தெரியும். நம் பார்வையில் நமக்கு காட்டும் காவல்துறைக்கு இன்னொரு முகம் உண்டு, அதில் தியாகத்தின் ஈரம் அதிகம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் திவாகரை பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அவரை பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.